தமிழ்நாட்டை போலவே karnataka த்திலும் இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்த அந்த மாநில அரசு முனைப்பு காட்டி வருது. இருமொழி கொள்கையில தமிழ்நாடு அரசு உறுதியாக இருக்கும் நிலையில பாஜகலும் மகாராஷ்டிரத்திலையும் இந்தி திணிப்பு விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துச்சு. பள்ளி கல்வியில இந்தி கட்டாயம் அப்படின்னு அந்த மாநில அரசு அறிவிச்சதும் எதிரும் புதிருமா இருந்த தாக்கரே சகோதரர்கள் ஒன்னா கைகோர்த்து பெரும் போராட்டத்தை நடத்தினாங்க. அதன் விளைவா அந்த அறிவிப்பை மகாராஷ்டிர அரசு திரும்ப பெறும் நிலை ஏற்பட்டுச்சு. இப்ப அந்த வரிசையில கன்னடம், ஆங்கிலம், துளு, கொடவா, கொங்கணி போன்ற மொழிகளை சரளமா பேச தெரிஞ்ச மக்கள் மத்தியில மும்மொழி கொள்கை அப்படின்ற பெயர்ல மறைமுகமா இந்திய கட்டாயப்படுத்தினா அது karnataka மக்கள் மத்தியில பிளவை ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த மாநில அரசு கருதுறாங்க. karnataka த்துல சீரான கல்வி வளர்ச்சி குறித்து ஆய்வு செய்ய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பதினோராம் தேதி அந்த மாநில அரசு karnataka கல்வி சீர்திருத்த ஆணையத்தை அமைச்சாங்க. ஆணையம் தன்னுடைய ஆய்வு பணிகளை முடிச்சு இறுதி அறிக்கையை முதலமைச்சர் சித்தராமையாவிடம் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அதுல ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கன்னடம் தாய்மொழியா கற்பிக்கணும், மாநிலத்துல கல்வி வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள மும்மொழி கொள்கையை தவிர்த்து கன்னடம், ஆங்கிலம் ஆகிய இருமொழி கல்விக் கொள்கையை செயல்படுத்தணும், அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்தணும் இப்படின்னு பல்வேறு பரிந்துரைகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த பரிந்துரைகளின் அடிப்படையில இருமொழி கொள்கையை அமல்படுத்த karnataka அரசு திட்டமிட்டிருப்பதா தகவல் வெளியாயிருக்கு.